ஒரு பிச்சைக்காரன் ஒரு நாள் ஒரு தங்க நகை கடைக்காரரிடம் இப்படி தன் பிச்சை ஓட்டை அவர் முகத்துக்கருகில் நீட்டி பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். முதலில் முகம் சுழித்த அவர் சற்று நிதானத்துக்கு வந்து அவனையும் அந்த ஓட்டையும் மாறி மாறி பார்க்க தொடங்கினார். சட்டென்று அவனிடமிருந்த அந்த பிச்சை ஓட்டை பிடுங்கி ஆராய்ந்தார். கடையிலிருந்து ஒரு பேனா கத்தியை எடுத்து விரித்தார். பிச்சைக்காரன் பயந்து போனான். எவ்வளவு காலமா பிச்சை எடுக்கிறே என கேட்க, நினப்பு தெரிஞ்ச காலத்திலிருந்தே இதாங்க சாமி என்றான் பிச்சைக்காரன். இந்த பிச்சை ஓட்டை எவ்வளவு காலமா வச்சிருக்க என கேட்க, எங்க அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தா இன்னும் பல தலைமுறைக்கு முன்னாடியில இருந்தே யாரோ ஒரு மகான் கிட்ட பிச்சை கேட்டப்போ அவர் இந்த ஓட்டை கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கோன்னு கொடுத்தாராம். என்ன ஒரு பெருமை, பரம்பரை பரம்பரையாய் இந்த ஓட்டை வச்சு பிச்சை தான் எடுக்கிறீங்களா என கடைக்காரர் ஆச்சரியத்தோடு கேட்க பிச்சைக்காரனுக்கு புரியவில்லை. கடைக்காரர் அமைதியாக பேனா கத்தியால் அந்த பிச்சை ஓட்டை சுரண்டத் தொடங்கினார். பிச்சைக்காரன், எங்கிட்ட இருக்கிற ஒரே சொத்து அந்த ஓடுதான், நீங்க பிச்சை போடாட்டியும் பரவாயில்ல, அந்த ஓட்டை கொடுத்துடுங்க சாமி என பரிதாபமாக கேட்க கடைக்காரர் சிரிக்கிறார். மேலும் சுரண்டுவதை நிறுத்தவே இல்லை. பிச்சைக்காரன் அழுதான். ராசியான ஓடு சாமி, மகான் கொடுத்த ஓடு ஐயா. நகை கடைக்காரர் சுரண்டி கொண்டே இருந்தார். சுரண்ட சுரண்ட அந்த ஓட்டின் மீதிருந்த கரியெல்லாம் உதிர்ந்து மெல்ல மெல்ல மஞ்சள் நிறத்தில் பளீரிட்டு பிரகாசிக்க துவங்கியது தங்கம். பிச்சைக்காரனின் கையில் அந்த தங்க ஓட்டை கொடுத்த கடைக்காரர் வேதனையுடன் சொன்னார், அந்த மகான் கொடுத்த தங்க ஓட்டை வச்சுக்கிட்டு இந்த ஊர்லயே பெரிய பணக்காரங்களா இருந்திருக்க வேண்டியவங்க நீங்க கடைசியில அதை பிச்சை எடுக்க உபயோகப்படுத்திட்டீங்களேடான்னு சொல்றாரு. இதை கேட்ட பிச்சைக்காரன் அதிர்ந்து போனான். இதே போலத்தான் நாமும் நமக்குள் இருக்கும் ஆழ்மனத்தின் தன்னம்பிக்கையின் மகத்துவத்தை, மகாசக்தியை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.